ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா மிக்ஸி ஜார், இண்டஸ்ட்ரிங் ஸ்டவ், இது ரெண்டுத்தையும் தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். நம்ம வீட்லேயே இருக்கக்கூடிய பொருளை வச்சு எப்படி அழகாக சூப்பராக க்ளீன் பண்ணலான்றதை பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க. இப்போ நம்ம எப்படி க்ளீன் பண்ணலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தினமும் வந்து சட்னி அரைப்போம். நம்மளோட மிக்சியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பிசு பிசுப்பாக அந்த மாதிரி வந்து நிறைய வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கும். இது வந்து நமக்கு டைமே இருக்காதுங்க. இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நம்ம வந்து இதை க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன பொருள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாங்க. இதில் வந்து நான் சேர்க்குறது பேக்கிங் சோடா வந்து சேர்க்குறேன். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்தா போதும். இப்போ இது கூடவே நம்ம தண்ணி வந்து சேர்க்க போகிறோம். சுடு தண்ணி வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு இது வந்து இது மேலே நல்லா முழுகிற அளவுக்கு ஊற்றி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக வந்து அந்த அழுக்கெல்லாம் ஊறிட்டு நல்லா க்ளீன் ஆகும். இது கூட நம்ம வந்து டிஷ் வாஷ் சேர்த்துக்கலாம், அல்லது நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம துணி பவுடர் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நம்ம வாஷிங் லிக்விட் இருந்தால் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் வந்து துணி பவுடர் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது கூட பார்த்திங்கன்னா நம்ம லெமன் வந்து அரை லெமன் வந்து சேர்த்துக்கிறேன். லெமன் இல்லை அப்படின்னா நீங்கள் வினிகர் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு பொருள் ஏதாவது ஒரு பொருள் சேர்த்துக்கிட்டால் நல்லதாக இருக்கும். இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்து விட்டுடலாங்க. இது நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து இதை தீத்தி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து இதை இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் லைட்டாக தீத்தி எடுத்துருங்க. கொஞ்சம் அழுக்கு போயிடும். இப்போ கம்ப்ளீட்டாக நம்ம வந்து நல்லா எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ப்ரெஷர் கொடுத்து நல்லா வந்து தீத்தி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளாகவே நான் வந்து இதை வாஷ் பண்ணுறது கிடையாது. இந்த மாதிரி விடுறதப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய கரைகள் வந்து ஒட்ட ஆரம்பிச்சிரும், கஷ்டமாக இருக்கும் இது வா க்ளீன் பண்ணுறதுக்கு. அப்போ அப்போ நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு வேலை வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். நம்மளோட இந்த மிக்சி சாருமே பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும். நம்ம கிச்சனில் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம கிச்சன் வந்து அழகாக நீட்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணலாங்க. கண்டிப்பாக நீங்களுமே வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சி உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து அந்த சட்னியெல்லாம் கொட்டி நிறைய இருக்குது பார்த்தீங்களா. நம்ம சட்னி அரைக்கும் போது கண்டிப்பாக வந்து கீழே வந்து ஒழுக ஆரம்பிச்சிடும். இதில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக வந்து நான் வாஷிங் லிக்விட் வந்து சேர்த்துக்கிறேங்க. நம்மக்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நம்ம ஈஸியாக வீட்டிலேயே வந்து சரி பண்ணிடலாம். கொஞ்சம் வினிகர் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட வினிகர் சேர்த்துட்டு அப்படியே வந்து நம்ம ஊற வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்து ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. நல்லா அது வந்து அழுக்கெல்லாம் ஊறி வர்றதுக்கு. இப்போ அடுத்து நம்ம தண்ணிலாம் வந்து கீழே கசுறோம். இதில் வந்து ஒரு ஒயிட் கிளாத்தை வந்து நல்லா வந்து சொருகி விட்டுடுங்க. அதுக்குள்ளே அப்படியே ஊறி வர்றது கரெக்டாக இருக்கும். இப்போ பழைய டூ ப்ரஷ் இருக்கும் நம்மக்கிட்ட, அதை வந்து நம்ம எடுத்து இந்த மாதிரி நல்லா தீத்தி கொடுத்துக்கலாம். ஸ்க்ரப்பு வந்து விட்டு அதுக்குள்ளே நம்மளால் தீத்தி எடுக்க முடியாது. பழைய ப்ரஷ் இருந்தால் இந்த மாதிரி விட்டு எடுத்துக்கலாம், ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நம்ம எப்பயுமே மிக்சி வாங்கணும் அப்படின்னா அதை கரெக்டாக வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணினோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக கரைகள் வந்து வந்துடும், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். நான் கொஞ்ச நாளாகவே இந்த மிக்சி வந்து க்ளீன் பண்ணுறது இல்லை. அதனால் நம்மளோட மிக்சி பார்த்தோன்னா ரொம்ப வந்து அதிகமாக வந்து கரை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது இந்த மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் அப்பப்போ நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணுங்கள் க்ளீன் பண்ணுற மாதிரி.
ஒரு கிளாத்தை உள்ளே வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதில் இருக்கிற தண்ணியை எடுத்து அப்படியே மேலெல்லாம் நல்லா வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இப்போது வந்து இந்த கிளாத்தாலேயே நம்ம உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா அந்த சந்தில் வந்து அதிகமாக வந்து பிசு பிசுப்பாக நிறைய ஒட்டிகிட்டு இருக்குங்க. அது இந்த மாதிரி ஒரு கிளாத்தை வச்சுட்டு எடுத்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே ஒரு கிளாத்தை வச்சு விட்டு எடுத்திங்கன்னா கண்டிப்பாக அதுக்குள்ளே இருக்கிறது எல்லாமும் வந்து ஊறி வந்துடும். ரொம்ப ஈஸியான மெத்தடு, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அந்த சைட்லலாம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து சட்னியெல்லாம் சிந்தி தண்ணியெல்லாம் வந்து ஒழுகி இந்த மாதிரி வந்து நமக்கு பிசு பிசுப்பெல்லாம் உள்ளே அதிகமாக இருக்கும். ஒரு ஸ்பூனை வச்சு ஒரு கிளாத்தை வச்சு உள்ளே நல்லா தேய்ச்சி கொடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து அதை எடுத்துடலாங்க. நம்ம தண்ணியெல்லாம் அதிகமாக வந்து படுற அளவுக்கு இருக்கக்கூடாது. உள்ளே மோட்டருக்குள்ளே போச்சுன்னா கண்டிப்பாக வந்து தண்ணி இறங்கிடுச்சுன்னா திரும்ப வந்து ரிப்பேர் ஆகிரும். பார்த்து கொஞ்சம் யூஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த பிடிக்கிற இடத்துல இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து தீத்தி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஒயர்கள்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு பிசு பிசுப்பு அதிகமாக இருக்கும். இதையுமே வந்து சேர்த்து க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் எப்போவுமே வந்து ஃபர்னிச்சர் வாங்கணும் அப்படின்னா அப்பப்போ நம்ம வந்து அதை கரெக்டாக வந்து க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட கிச்சனில் வச்சு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இந்த கிளாத்தை வந்து நல்லா கழுவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே திரும்ப போட்டுட்டு நம்ம அந்த லைட்டாக இருக்கிற அந்த பிசு பிசுப்பு அந்த அழுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துடலாங்க. கைவிட்டு எடுக்கும்போது கீரல் விழ ஆரம்பிக்கும். அதை வந்து கரெக்டாக வந்து பார்த்து செய்யுங்க. இப்போ நம்ம வந்து இதெல்லாம் அந்த மாதிரி வந்து செஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு வேலையும் வந்து முடிஞ்சிருங்க. இப்போ நீங்கள் அடிக்கடிக்கு செஞ்சு பழகுனாங்கன்னா நம்மளோட கிச்சனில் இருக்கிற பொருள் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்ம துணியை வச்சு நல்லா நீட்டாக தொடச்சி எடுத்துக்கலாங்க. தொடச்சி எடுத்து முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளோட மிக்சி ஓரளவுக்கு வந்து க்ளீனாக இருக்குது. நீங்கள் புது மிக்சியாக இருந்தால் எண்ணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். கரெக்டாக வந்து அதை க்ளீன் பண்ணுற மாதிரி. நீங்கள் விட்டீங்க அப்படின்னா நம்மளோட மிக்சி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கரைகள் படிஞ்சு அசிங்கமாக நல்லாவே இருக்காது. இப்போ நம்மளோட மிக்சி அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா க்ளீன் பண்ணிட்டோம் ஓரளவுக்கு. நம்ம வீட்டிலேயே குறைவான பொருளை இருக்கிற பொருளை வச்சு இப்போ நம்ம க்ளீன் பண்ணியிருக்கோம். இதுக்காக நம்ம வந்து தனியாக வந்து பொருள் வாங்கி இதை க்ளீன் பண்ணணுன்ற அவசியம் இருக்காது. இப்போ நம்ம அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இன்ட்ரெஸ்டிங் ஸ்டவ் தான் நம்ம தினமும் வந்துட்டு யூஸ் பண்ணுவோம். இதில் பார்த்திங்கன்னா எண்ணெய் பிசு பிசுப்பு இந்த பால் இதெல்லாம் வந்து போட்டு தே யூஸ் பண்ணியிருப்போம். அதை வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே திட்டு திட்டாக இருக்கும். கீழே பார்த்திங்கன்னா நிறைய வந்து டஸ்டெல்லாம் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் வந்து டூ பெருசை வச்சு இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இதை க்ளீன் பண்ணணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து அதிகமாக படக்கூடாது. லைட்டாக வந்து ஃப்ரே பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கலாம். அந்த அழுக்கு வந்து எடுக்கிறதுக்காக, பிசு பிசு போகிறதுக்கு கொஞ்சமாக வினிகர் வந்து அப்படியே மேலே வந்து ஃப்ரே பண்ணி விட்டுட்டு நம்ம கொஞ்ச நேரம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே ஊற வச்சுட்டு இது வந்து ஒரு கிளாத்தை வச்சு தான் நம்ம தொடச்சி எடுக்கணும். நம்ம வந்து ஸ்க்ரப்போ அந்த மாதிரி ப்ரெஷ்ஷோ வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. வேஸ்ட் கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடணுங்க. இதில் இருக்கிற அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு இந்த அழுக்கெல்லாம் வந்து போயிடும். நம்ம வந்து இந்த மாதிரி வந்து வாரத்துக்கு ஒரு முறை, நம்ம மாதத்துக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை மெயின்டெனன்ஸ் பண்ணாலே நம்மளோட பொருள் வந்து சுத்தமாக சூப்பராக இருக்குங்க. கிச்சனில் வச்சு பார்க்குறப்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களுமே வந்து ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நமக்கு வீட்டில் இருக்கக்கூடிய குறைவான பொருளை அழகாக நம்மளோட கிச்சனில் பொருள் ஃபர்னிச்சர் வந்து எப்படி க்ளீன் பண்ணலான்றதை இன்றைக்கி வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்மளோட கிச்சனில் வந்து ஈஸியாக எப்படி வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம க்ளீன் பண்ணலான்றதை சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்மளோட சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்மளோட சித்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய், see you.